கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள். பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, தசமி திதி வளர்பிறை. பூராட நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைய நாள் நைட்டு ஒம்பது மணி இருபத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. தசமி திதி பார்த்தோன்னா இந்த நாள் நைட்டு பத்தரை மணி வரைக்கும் இருக்குது. ஸோ இன்றைய நாள் முழுக்க முழுக்க தசமி திதியும் பூராட நட்சத்திரமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சுப தினம். பொதுவாக பெண்களுக்கு அற்புதமாக இருக்கும். அதுவும் செயல் வீரர்களாக நிறையா பெண்கள் மாறக்கூடிய பிராப்தங்கள். எந்த வேலை இருந்தாலும் சரி அப்படியே நீட்டாக முடிக்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். ஏன்னா பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அதுலேயுமே தசம தசாம்சம்னு சொல்லுவோம். அதில் ரொம்ப முக்கியமாக தசமி திதி சேர்ந்து வர்றது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயுமே இந்த பூராட நட்சத்திரக்காரங்க எப்போல்லாம் ஓடுதோ அந்த நாளில் பார்க்கும்பொழுது ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சில காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். பூராட நட்சத்திரங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி. ஆனால் அது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா Kanni ராசியில் சித்திர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் கொஞ்சம் வேகத்தை கொடுக்கும். யாருக்குன்னா பெண்களுக்கு அதிவேகத்தை கொடுக்கும். ஆண்களுக்கு நிறைய பேருக்கு பயணங்கள், வண்டி வாகனங்கள், உணவு, சந்தோஷம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் நம்ம தூரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப அற்புதமான நாள். நினைத்த காரியங்கள் கைகூடும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து வேலைகளில் தடை தாமதங்கள்லேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடல்நிலைகள் பாதிப்பு இருந்தாலும் சரியாக போகும். சில பேருக்கு இந்த கடன் தொல்லைகள்லேருந்து எப்படி நம்மளால் வெளியே வர முடியுங்கிற எண்ணங்கள் உருவாகும். ஸோ பேசிக்கலி இந்த நாள் முழுக்க முழுக்க ஒரு நல்ல நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், குழந்தை பிராப்தம், பெண்களுக்கு உடல்நிலைகள் பாதிப்புகள்லேருந்து வெளிவருவது, ஆரோக்கியம் நல்லா செட் ஆகிறது, ஃபேமிலிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் சூப்பராக இருக்கும். குழந்தைகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக ஒரு அம்மன் ரூபத்தில் செவ்வாய் சுக்கிரன், சுக்கிரன் செவ்வாய் எது சேர்ந்தாலும் சரி, அது வந்து பொதுவாக வாராகி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே செவ்வாய் இருக்காரு. சுக்கிரன் இன்றைய நாள் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கட்டுமான தொழில்களில் இருக்கக்கூடிய நபர்கள், வீடு மனை வாகனங்கள் சம்பந்தப்பட்ட ஆடம்பரப்படுத்தக்கூடிய அலங்காரப்படுத்தக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த நாள் நிறைய பேர் வீட்டை பற்றி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை கரெக்டாக பிளான் பண்ணி ரொம்ப வேகமாக முடிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதை சின்ன மனசில் சஞ்சலம் இருந்துன்னு இருக்கும், நம்மளால் அதை பண்ண முடியுமா, கரெக்டாக நமக்கு ஒர்க் அவுட் ஆகுமா, அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்க்கும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கப்படுது. எமோஷன் ரொம்ப இருக்கவே இருக்காது. ஓன்லி எது திங்க் பண்ணாலும் சரி ரொம்ப லாஜிக்கலாக ப்ராக்டிக்கலாக அந்த பகுத்தறிவாய்தல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் உங்களுக்கு வேலையாகவே இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம். அது பேர் உபஜயஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் செவ்வாய் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாகவோ அல்ல சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் செவ்வாயாகவோ இருக்கும் பொழுது ஃபேமிலியில் சகோதர சகோதரியுடைய பயணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள், சகோதர சகோதரிகளுக்கு செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு வெளியூர் பிரயாணம், சில பேருக்கு விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுப்பது, சில பேருக்கு எழுத்து, ஓவியம், பத்திரிகை, சர்டிஃபிகேட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைக்கு வருவது, ரொம்ப ஒரு கடன் பிரச்சனைகள்லேருந்து ஓரளவுக்கு நிவர்த்தி பெறுவது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால் தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்திலே புதாதித்ய யோகம் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புத்தி கூர்மை, அறிவு, ஞானம், அதாவது செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை கரெக்டாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல். ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் என்ற நட்சத்திரம் செவ்வாய்னா பொதுவாக வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் இந்த நாள் உங்களுடைய பேச்சு இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நிறையா தேவையில்லாத சலசலப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குரு பார்வை இருக்கிறனால சுபகாரியங்களுக்காக நிறைய விரயங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னம் வலுப்பெறுகிறது. லக்னம் அற்புதமான வெற்றியை கொடுக்கிறது. ஸோ லக்னம் பொதுவாகவே நல்லா இருக்கும் பொழுது நம்ம லைஃப் என்ன வேணுமோ, நமக்கு என்ன எப்படி நடக்கணுமோ அது எல்லாமே ரொம்ப அற்புதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன சஞ்சலங்கள் நிவர்த்தியாகும். மனசில் இருக்கக்கூடிய குரோத கிளேச விஷயங்கள்லாம் நிவர்த்தியாகும். யதார்த்தமான மனசு இருக்கும் பொழுது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஆன்மீக சிந்தனைகள், அதே மாதிரி பெண்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள், மனக்கவலைகள் நீங்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேர் வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வண்டி வாகனங்கள் செகண்ட் ஹேண்ட் வாங்கக்கூடிய அம்சங்கள் கூட இருக்கிறது. படிப்பு, உணவு, அதே மாதிரி நோய், இது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இன்றைய நாள் ஓரளவுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. துளசி தேவியை மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கரும்பச்சை நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக சுப விரயங்கள் ஏற்படும். சுபகாரியங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆடம்பர சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாமே ஓரளவுக்கு கன்ஃபைன் டு சம்திங் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு நிற்கும், ரொம்ப அதிகமாக இருக்காது. அதே மாதிரி கொஞ்சம் அதிகமாக செலவு, அதிகமான அலைச்சல், உடம்பு சோர்வு இதெல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிம்மதியாக படுத்து தூங்குனீங்கன்னா போகிறோம், நல்லா இருப்பீங்க. முடிஞ்சால் சுவாமிக்கு, அதாவது நரசிம்மருக்கு கல்கண்டு சாதம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபம் மேலே லாபம் தான். கட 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 கடன்னு பணம் பயங்கரமாக வரும். ஆனால் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால, சுக்கிரன் ரெண்டு நட்சத்திரம் செவ்வாய், அதனால் பெரிய ஒரு ஏற்றம். அதாவது குரு பார்வை இருக்கிறதுனால நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு தாராளமான பணப்புழக்கம், அற்புதமான பண வரவுகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த நாள் இப்படி தான் இருக்குமா அப்படி தான் இருக்குமான்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவாகவே இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணுமோ அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. திருப்தி மட்டும் கிடையாது, மற்ற பண வரவுகளும் தீர்க்கமாக இருக்கக்கூடிய நாள். மெயினாக பெண்கள் சூப்பராக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு இந்த நாள் பயணங்கள், அப்படி இல்லைன்னா செலவுகள், அப்படி இல்லைன்னா கடன் தீர்க்கிறது, கொடுக்க வேண்டிய ஏதாவது முக்கியமான விஷயம் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்வீங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு பயணங்களுக்கு தான் செலவு அதிகமாக பண்ணுவீங்க. அதுவே வேலையில் இருக்க வேலை செய்யக்கூடிய கூட வேலை செய்யக்கூடிய ஆட்கள் ஆகட்டும், இல்லை உங்கள் கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கட்டும், இல்லை உங்கள் உங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஆட்கள், இவங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் சின்னதாக வாங்கி கொடுத்துறது, அது உணவாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைய நாள் நிறைய பேருக்கு தொழில் வளர்ச்சி எப்படி செய்வது அப்படிங்கக்கூடிய ஒரு அனாலிசிஸ் நல்லா செட் ஆகும். நிறைய பேருக்கு சொன்னால் பேசிக்கலாக பெண்கள், மூத்த பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்.
ஏன்னா குரு பார்வையுடன் இருக்கிறது, சுக்கிரனும் கேதுவும் குரு பார்வையுடன் இருக்கிறதுனால வேலைகளில் செழிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சோமநாத ஈஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நிறைய பேருக்கு கல் குழந்தை பிராப்தம், நிறைய பேருக்கு வரன் கிடைக்கக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு ஃபேமிலி அந்யோன்யம், இந்த மாதிரி பல விதங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பயங்கர சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். தெய்வ சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நிறைய பேர் நல்ல விஷயங்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு தொலைதூர பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிகவும் யோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாள். சனி வக்கரமாக லக்னத்தில் இருக்கிறது, குரு பார்வையுடன் இருக்கிறது எட்டாம் இடம்னால ரொம்ப மோசமான விஷயங்கள் நடக்காது, ப்ரெஷர் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்காது. ஆனால் சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படலாம். சில பேருக்கு எதிர்பாராத தனலாபங்கள், எதிர்பாராத ரெஸ்ட்டு, எதிர்பாராத ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் கலத்தரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது காம்பினேஷன் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஏன்னா லக்னத்தில் ராகு இருக்கு, ஏழாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கான குரு பார்வையில் இருக்கிறதுனால என்னதான் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வந்தாலும் நிவர்த்தி ஆகும். அந்த மோஸ்ட்லி இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்காக நல்ல செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருடைய வாழ்க்கையில் இன்றைய நாள் புது ஆட்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப அறிவு கூர்ந்த ஆட்களாக இருப்பாங்க. அதே மாதிரி ஏதோ இடத்துல ஒரு கலைகள் ஆர்வம் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான நாளாக, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு கேட்டோன்னா, நம்பர் ஒன் ராசி லக்னம் Kanni, நம்பர் டூ அப்படின்னு சொன்னால் Magaram, நம்பர் த்ரீ அப்படின்னு சொன்னோன்னா அது Risabham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.